Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் சரவடியான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு வழியாக நமக்கு சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அஃபிஷியலாகவே வந்து ஒரு அப்டேட் வந்தாச்சு. ஆக்சுவலி அது வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காரு அஃபிஷியலாக. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கூலி படத்தில் அமீர்கான் அவர்களுடைய லுக் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த ஒரு ஃபோட்டோவை அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. இன்னைக்கு அமீர்கான் அவர்களோட பிறந்தநாள், அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிருக்காரு, ஹாப்பி பர்த்டே விஷயம் சொல்லிட்டு அவர் கூட அந்த நினைவுகள்லாம் பகிர்ந்துக்கிட்டு அவருக்கு வந்து ஸ்பெஷல் டே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதன் மூலியமாக கூலி படத்துல அமீர்கான் அவர்கள் நடிக்கிறாருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஒன்னு. அடுத்தது லோகேஷ் கனகராஜ் அவர்களே இப்ப அந்த போஸ்ட் போட்டிருக்க மூலியமாக இதுதான் அவருடைய லுக் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஸோ பிரமாதமா இருக்கு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டான் மாதிரி தான் இருக்கிறார் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், படத்துல என்ன மாதிரி காட்ட போறாங்க, எப்படி காட்ட போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்லேருந்து, அதாவது கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ஸ்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கொஞ்சம் நிறைய வந்துன்னு இருக்கு. அவர் நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து அந்த பர்த்டே கொண்டாடின அந்த வீடியோஸ்லாம் கூட இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால அவைலபிளாக தான் இருக்கு. அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நான் பார்க்கும்போது, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது இன்னைக்கு வந்து டீசர் தான் எதிர்பார்த்தோம். ஆனா அது நேற்று ஈவினிங்கே தெரிஞ்சு போச்சு டீசர் வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. ஆனா இன்னைக்கு காலையில என்ன எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, அட்லீஸ்ட் ஒரு வீடியோ வரும், ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து எடுக்கப்பட்ட ஏதாவது ஒரு மேக்கிங் வீடியோ, இல்ல அமீர்கான் அவர்கள் வந்து பேசக்கூடிய அவருடைய காட்சிகள் இடம்பெறக்கூடிய ஏதாவது ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் மாரி ஏதாவது வரும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரே ஒரு ட்வீட்டு, அதுவும் ஒரே ஒரு போட்டோவோட முடிச்சிட்டாரு இன்றைய தினத்தை. ஸோ இதுக்கப்புறமேட்டா எதுவும் வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனா அட்லீஸ்ட் நமக்கு இதாவது வந்தது இன்னைக்கு வந்து அமீர்கான் அவர்கள் இருக்கிறாருன்றது ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சது. அது விதத்துல ஒரு சந்தோஷம். அவரோட லுக் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு, அதுவும் சந்தோஷம் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏன் இன்னைக்கு டீசர் வரல, எதனால இன்னைக்கு எதுவும் பெருசாக வீடியோ எதுவும் வரல அப்படின்றது நமக்கு தெரியல. அதை பத்தி நான் டீட்டெயில் கேட்குறேன் சோர்ஸ் சைட்லேருந்து, என்ன ஏதுன்னு விஷயன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு கண்டிப்பாக நாளைக்கு காலையில் உங்களுக்கு அதுக்கான அப்டேட் நான் தரேன் ஃப்ரெண்ட்ஸ்.